மலேசியன் ட்ரிப்போட எபிசோட் 2. ஹஸ்பண்ட் தூங்குறதை பார்த்துட்டு எனக்கும் தூக்கம் வந்துருச்சு. நானும் ஒரு 2 மணி நேரம் போல் நல்லா படுத்து தூங்கிட்டேன். தூங்கி எழுந்து பார்த்தா இந்த ஒரு வியூ தான் தெரிஞ்சுது. பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருந்தது. கீழே கடல், கப்பல், மேலே ஆகாயத்தில் நம்ம ஃப்ளைட்டில் ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. அதை விட இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, என்னோடய ஃபோன் வந்து மலேசியன் டைமுக்கு அப்டேட் ஆகிடுச்சு. என்னோடய வாட்ச் வந்து பார்த்திங்கன்னா இந்தியன் டைமில் தான் இருந்தது. தூங்கும்போது ரெண்டும் ஒரே டைமில் தான் இருந்தது. முழிச்சு பார்க்கும் பொழுது ரெண்டும் வெவ்வேறு டைம் மாறிடுச்சு. எனக்கு இதுவே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா இது போல் விஷயமெல்லாம் நான் ஃபஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறேன். மலேசியன் ஏர்போர்ட்டில் இமிகிரேஷன்லாம் முடிச்சுட்டு எங்களோட லக்கேஜ் எல்லாம் எடுத்துக்கிட்டு அங்கேயே அந்த நாட்டோட ஒரு சிம் வந்து ஒன்று வாங்கிட்டு ஃபஸ்ட்டு வந்த பிளேஸ் வந்து பார்த்திங்கன்னா புத்ரஜெயா, அந்த ஊரோட பார்லிமெண்ட்டாமா. உள்ளே போகிறதுக்கெல்லாம் அலோவ் பண்ணல, வெளியிலேருந்தே பார்த்துட்டோம். அதுக்கும் பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மசூதி இருந்தது. அந்த இடத்தையும் சுற்றி பார்த்துட்டு நைட் ஃபுல்லாக தூங்கலையா, அதனால் ரூம்க்கு வந்துட்டோம். ரூம்க்கு வந்து கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு ட்வின் டவர் பார்க்கறதுக்கு கிளம்பி வந்துட்டோம். நைட்டு அந்த லைட்டிங்ஸோட ட்வின் டவர் வந்து பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்தது. அங்கேயே நம்ம ஃபோட்டோஸ் எல்லாம் எடுக்கிறனாலும் எடுத்துக்கலாம், எடுத்து கொடுப்பாங்க. நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சில போசஸ் எல்லாம் கொடுத்து ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்தோம். ட்வின் டவருக்கும் கீழேயே ஷாப்பிங் மாலெல்லாம் இருந்தது. அப்படியே போய் அதெல்லாம் சுற்றி பார்த்துக்கிட்டு இருந்தோம். எதுவும் ஷாப்பிங் எல்லாம் பண்ணல, ரேட் வந்து ரொம்ப அதிகமாக இருந்தது. அதனால் ஜஸ்ட்டு சுற்றி பார்த்துட்டு மட்டும் இருந்தோம். நம்ம ஊரில் இருக்கும் பொழுது 8 மணிக்கெல்லாம் சாப்பிட்டு தூங்கிடுவோம். ஆனால் மலேசியா போன அந்த 4 நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா 12 மணிக்கு மேலே தான் தூங்கவே போகிறது. நல்லா ஊர் சுற்றிக்கிட்டு இருந்தோம்.